Hey guys, Assalamu alaikum. Welcome back to Shireen mom lifestyle. இந்த வீடியோவில் எக் பாஸ்தா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜாரில் 2 டொமேட்டோவை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு நம்ம டொமேட்டோ எதுக்கு கிரைண்ட் பண்ணி போடுறோம் அப்படின்னா, என்றைக்குமே முழுசாக நம்ம பாஸ்தாவில் போடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம கிரைண்ட் பண்ணி தான் எப்போவுமே டொமேட்டோவை போடணும். இதுக்காக நான் வந்துட்டு 2 ஆனியன், அதுக்கப்புறம் 2 எக்கு, நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த tomato and turmeric powder, chilli powder and ginger garlic paste, லாஸ்ட்டாக வந்து பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் 1 கப் அளவு பாஸ்தா எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து வாட்ரு எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம 1 கப் ஆஃப் பாஸ்தாவை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பாஸ்தா வந்து நிறைய ஷேப்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்க வேண்டியது எந்த ஷேப் வேணுமோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வத்திருச்சு. நான் கொஞ்சம் தான் அடியில் இருக்குது, நான் அதோடு எடுத்துக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டியது தான். தண்ணி நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தண்ணி நல்லா சுண்டட்டும் அப்படிங்கிற வரையும் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். ஸோ வெந்த உடனே நம்ம எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு அதே ஃப்ரை பேனில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஆனியன், அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ கறி லீவ்ஸ் வந்துட்டு நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போடலாம். இஞ்சி தனியாக, பூண்டு தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போடலாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாயில் தெம்பட்டால் சாப்பிடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் டொமேட்டோ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டொமேட்டோ வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சில்லி பவுடர் கொஞ்சமாக, அதில் 1/2 டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து சால்ட்டு நம்ம இப்போதைக்கு சேர்த்துக்கலாம்.
சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் சால்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ நான் 2 எக்கு எடுத்து வச்சுருந்தேன். அந்த எக்கை ஒன் பை ஒன்னாக நான் வந்து உள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுறேன். எக்கு ஆட் பண்ணாமலேயும் வந்து பாஸ்தா செய்யலாம். ஸோ எக்கை ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் எக் ஆட் பண்ணி செய்கிறது. ஸோ நல்லா வந்து முட்டையோட அந்த மசாலா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்னட்ட சின்ன பாக்கெட் கிச்சப் இருந்துச்சு, டொமேட்டோ கிச்சப், அதையுமே நான் வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கிறேன். அது இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ஷனல் தான். இதையுமே நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த பாஸ்தா வந்து ஃபேன் காற்றுல வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் எடுத்து அந்த ஃப்ரை பேனில் நான் அந்த மசாலாவோட நான் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். அந்த மசாலாவும் பாஸ்தாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த டைமில் லாஸ்ட்டாக பெப்பர் கொஞ்சோன்னு ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும். இது வந்து ஸ்மெல்க்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும் போதும் அந்த பாஸ்தாவில் வந்து பெப்பர் டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ ஃபைனலாக அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.